அன்புள்ள இறையடியார்களாம் ஒரு அன்பான வேண்டுகோள். நல்ல மாலை பட்சத்தை விதவிதமாக ஆரம்பிப்போம். நாளைக்கு புதன்கிழமை 18/9/2024, அதாவது 18 செப்டம்பர் மாதம் 2024 புதன்கிழமை. இங்கே அவமாக தினம்னு ஒன்று பேர். மாலை பட்ச துவக்க நாளாக இருக்கிறது. பாத்திரபத பகுளம், இப்படி பிரதமை திதி எல்லாம் சேர்ந்து தர்ப்பண நாள் அற்புதமாக ஆரம்பிக்கின்றது. தர்ப்பணம் செய்யும் முன்பு நீங்கள் நீராடி அவர்கள் குல வழக்கப்படி திருநீறு திருமண் அப்படி கோபிச்சந்தனம் இட்டுக்கொண்டு முதலில் நீங்கள் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். உங்கள் குலதெய்வத்தை, உங்களுடைய குலகுருவை, உங்களுடைய பித்தர்களை பிரார்த்தனை செய்து கொண்டு தெற்கு நோக்கி உட்கார்ந்து கொண்டு முதலில் நீங்கள் தர்ப்பை சட்டங்களை எல்லாம் போட்டுக்கொண்டு உங்களுடைய பஞ்சாங்கத்தில் அருகிலே வைத்துக்கொண்டு சங்கல்பம் முடிந்தால் செய்துவிட்டு யாருக்கு முதல்ல தர்ப்பணம் பண்ணணும்? நாளைக்கு முதல் உடல் பிணியுடன், உடல் வியாதியுடன் உணவே ஏற்க முடியாமல் பல நாட்களாக, மாதங்களாக, ஆண்டுகளாக அப்படியே தவித்த நிலையில் இறந்தவருக்கு முதலில் தர்ப்பணம் பண்ணுங்க. பொதுவாக இப்படியே நினச்சிக்கோ, உடல் பிணியினாலும் வியாதியினாலும் உணவே ஏற்க முடியாமல் கடைசி நிலையிலே உயிர் விட்டார்களே அந்த பொதுமக்கள், என்னுடைய முன்னோர்கள், நமது ஊர் பெரியவர்கள், அவர்களுக்காக இந்த தர்ப்பணத்தை அளிக்கிறேன். சுதானமத்தர்ப்பயாமி, சுதானமத்தர்ப்பயாமி, சுதானமத்தர்ப்பயாமி என்று முதலில் தர்ப்பணம் பண்ணுங்க. பிறகு தாய் தந்தையருக்கு தர்ப்பணம். நாளைக்கு முதல்ல இன்று முத்தாரம்மன், முப்பாத்தம்மன், முப்பூரம்மன் தெய்வமூர்த்திகள் வழிபாடு செய்வது. திருப்பந்துருத்தியிலே ஸ்ரீ தீர்த்த நாராயணர் ஆலய தரிசனம், உணவு, உடை, நல்ல எல்லாமே, புது கொடை, நல்ல பழங்கள் போன்ற அவரவர்களால் இயன்ற பொருட்களை தானம் கொடுப்பதால் நாளைக்கு மாலைய பட்சத்திலே உணவு பஞ்சம் இல்லாமலும் அதுபோல் ஒரு நோய் நொடி உங்கள் குடும்பத்திலே, எதிர்காலத்திலே, உங்களுடைய சந்ததியிலே, நாளைக்கு சம்பந்தம் போடுகின்ற இடத்திலே இந்த பொண்ணு வந்து தான் மாமனாருக்கு ஆபத்து, இந்த பொண்ணு வந்து தான் மச்சானுக்கு ஆபத்து, இது வந்து தான் ஆபத்து, இந்த நட்சத்திரம் தான் பெரிய கஷ்டமாக இருக்குது, நஷ்டமாக இருக்குன்னு அபலமாக பேசி திரிபவர்கள் அப்படி எதிர்காலத்திலே பல சாபங்கள் வாங்கி கொண்டு இது மாதிரி இல்லாமல் இருப்பதற்கும், இருந்திருந்தால் அவை கழிவதற்கும், அப்படி உடல் பிணியுடன் உணவே ஏற்க முடியாமல் இறந்த ஆண் மற்றும் பெண்கள், ஏன் நம்ம வீட்டில் வளர்த்த எத்தனையோ கால்நடைகள் வயதாக இருக்கும், சாப்பிடாம 4 நாள் 3 நாள் இருந்திருக்கும். நம்ம வளர்த்த நாய் கூட அந்த மாதிரி இருக்கும். பொதுவாக இந்த தர்ப்பணத்தை பிரார்த்தனை செய்து கொண்டு தர்ப்பயாமி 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 அல்லது ஸ்வதானமர்த்தர்ப்பயாமி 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 எதிமாலயத்தை நீங்கள் அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு உடம்பிலே ஒரு புத்துணர்ச்சி, மகிழ்ச்சி, நல்லது ஏற்படும். இப்படி பிரதமை திதியை கொண்டாடுங்கள். துதியை திதி, சதுர்த்தி திதி, இப்படி திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி அப்படி என்று ஒவ்வொரு திதிகளுக்கும் ஒவ்வொன்றாக ஒலி, ஆடியோ இப்படி அன்றன்று விரிவாக்கம் செய்து குருவர்களாலே உங்களுக்கு கிடைக்கலாம். பெரியவர்கள் எத்தனையோ வேத விற்பனர்கள், தமிழ் வேதமறை தெரிந்த நல்லோர்களும் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு எளிமையான தர்ப்பணை முறை மற்றும் சமஸ்கிருத அவரவர்கள் பாஷையிலே ஹிந்தி, மராட்டி, குஜராத்தி இவைகளெல்லாம் ஏன் வடபாரத நாட்டிலே அற்புதமாக ருத்ரப்பிரயாக், தேவப்பிரயாக், கர்ணப்பிரயாக், கயா, காசி மற்றும் ராமேஸ்வரம் மற்றும் பல இடங்களிலே இப்படி தர்ப்பணம் நாளை இருந்து ரொம்ப ஓஹோ என்று எங்கே பார்த்தாலும் கொண்டாட்டம் தான், தர்ப்பணம் கொண்டாட்டம் தான். எல்லோருடைய கஷ்டங்களும் தீர்கின்ற மகாலய பட்சம். தொடர்ந்து மாலைய பட்சத்தை செய்து நீங்களும் 4 பேருக்கு சொல்லி வைத்திடுங்கள். அவங்க செய்கிறாங்க செய்யலை, நீங்கள் சொல்லுங்கள். எங்கப்பா என்னப்பா, நீங்கள் பெருமையாக கூட சொல்லிக்கலாம், நான் மாலைய பட்சம் தர்ப்பணம் பண்ண போகிறோம், 10 நிமிஷம் லேட் ஆகும், அரை மணி நேரம் லேட் ஆகும். உங்களை யாரும் தலையிறக்க முடியாது. பித்திருக்களை தாண்டி உங்களை யாரும் தொட்டு பார்க்க முடியாது. இது சத்தியமான உண்மை. அதனால் நீங்கள் செய்வீர்கள். போன வருஷம் தயாநிதீஸ்வரர் கோயிலுக்கு செஞ்சவர்களுக்கெல்லாம் பெரும் மாற்றம் தருகின்ற, அதிலிருந்து போன வருஷம் விதை போட்டோம், செடி வந்துட்டு மரமாயிட்டு, இந்த வருஷம் பூத்து காய் குலுங்கும், கனியை கொடுக்கும், பலனை கொடுக்கும் அற்புதமான மகாலய பட்சம், மகா புண்ணிய காலம். இது புண்ணிய காலம்னு கிடையாது, மகா புண்ணிய காலம். அதனால் அவர்கள் குல வழக்கப்படி 15 நாள் கூட ஷேவிங் பண்ணிக்க மாட்டாங்க. சில பேர் தலைமுடி கட் பண்ணிக்க மாட்டாங்க. சில பேர் வெங்காயம் கூட சாப்பிட மாட்டாங்க. ஒரு வேளை உணவு எடுத்துப்பாங்க. என்ன மருந்து சாப்பிடுறவர்கள் இரு வேளை எடுத்துப்பார்கள். இரவிலே சாதாரண சமையல் சாப்பிடுவாங்க. அவரவர் குல வழக்கப்படி வாத்தியார் சொன்னபடி செய்கின்றவர்கள் கோடி கோடான கோடியாக இருக்கின்றார்கள். அதுவும் சிறந்தது. மனசுதான் சுத்தமாக உரிய நம்முடைய மடி ஆச்சாரம் என்கின்றால் இறைவனிடம் முழுமையாக நமது மனதை மடித்து குவித்து கொள்ள வேண்டும். விழிப்பு இருக்க வேண்டும். இதிலும் ஜாக்கிரதையாக விழிப்பு, எந்த நேரத்தில் நமக்கு கடவுள், எந்த நேரத்தில் நம்முடைய பித்திருக்கள் நம்மை ஆசீர்வாதம் செய்து கொண்டிருப்பார் என்று அந்த விழிப்பு உணர்வு தான் விழிப்பு. நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம்?
தவறான கருத்தாகும். பழமொழியில் பழமையான வழக்கத்தை இந்த பழமையான மொழியாக ஒன்று அதற்கு அர்த்தத்தை வேறு விதமாக புரிந்து கொள்கின்றார்கள். ஒரு சொல்லுக்கு பல அர்த்தங்கள் இருக்கும். ஒரு சொல்லானது கொல்லும், ஒரு சொல்லானது வெல்லும். அதனால சொல்லி நீங்கள் புரிந்து கொள்வதை பொறுத்து தான் எதுவும் அமையுமே தவிர இதற்காக நமது புது இட்டுக்கட்டு நம்மளாக ஒருவரை குறை சொல்லக்கூடாது. எத்தனையோ பெண்கள் இப்பொழுது தர்ப்பணம் செய்கின்றார்கள். கணவனுக்கு சிரார்த்தம் செய்கின்ற, பிண்டம் வைக்கின்ற அற்புதமான புண்ணியவதிகள் எல்லாம் இப்பொழுது தொடர்ந்து 3 வருஷமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு சிரார்த்தம் செய்கின்ற வேதர்ப்பணம் செஞ்சு வைக்கிறாங்க. இப்ப அந்த அளவுக்கு ஒரு முன்னேற்றம் வந்து விட்டது. அப்படித்தான் செய்யணும். கட்டிய மனைவிக்கு பிள்ளைய விட்டு தர்ப்பணம் பண்ணும்பான், அன்னைக்கு மட்டும் சிரார்த்தம் பண்ணும்பான். ஆனால் இப்பொழுது கணவனே மனைவியினுடைய குடும்பத்தாருக்கு செய்கின்ற ஒரு அற்புதமான முன்னேற்றம். மனைவியே கணவன் மற்றும் அவர்களுடைய குடும்பத்திற்காக தர்ப்பணம், தானம், சிரார்த்தம், தவசம் அத்தனையும் செய்கின்றவர்கள் அற்புதமான அடியார்கள். குரு அருளால், வாத்தியார் கருணையால், பல கோடி பித்திருக்களுடைய ஆசீர்வாதத்தால பல இடங்களிலே செய்கின்றார்கள். படித்தவர்கள், பட்டம் பெற்றவர்கள், பெரும் பதவியில் இருக்கின்ற பெண்கள். நான் பேரை கூட சொல்ல முடியும், வேண்டாம். இப்படி செய்வதால் நான் அவருடைய மனதிலே ஒரு திருப்தி. அந்த திருப்தி வந்துட்டுனா வியாதி என்ன, மன கவலை என்ன, எதுவுமே அவங்களுக்கு தேவையில்லை. செய்து பாருங்கள். எதுவும் என்னுடையதில்லை, அனைத்துடைய அருளாளர் அருணாச்சலா.